இந்த வருஷம் ஐபிஎல்லோட ஏலம் வந்து நடந்துச்சுங்க. அந்த ஏலம் முடிஞ்சதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நம்ம சென்னை Squad-அ பார்த்து எனக்கு திருப்தி இல்லை, பேட்டிங்கும் திருப்தி இல்லை, பவுலிங்கும் திருப்தி இல்லைன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து என்னை அசிங்க அசிங்கமாக திட்டுனாங்க. ப்ரோ பவுலிங் உனக்கு என்ன ப்ரோ குறை, நம்ம அஸ்வினா திரும்ப வந்திருக்காரு, பேட்டிங் என்ன ப்ரோ குறை, ராகுல் திருப்பதி இருக்காரு, தீபக் கூட இருக்காரு, இவங்க எல்லாமே ஸ்பின்ல பார்த்தீங்கன்னா செம்மையா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை திட்டுனாங்க. ஆனால் நமக்கு மட்டும் தான் தெரியும் அஸ்வினா வந்து நானூறு போட்டு நாற்பது ரன் கொடுப்பாரு, தீபக் கூடலாம் ஒரு காசுக்கே ஆக மாட்டாருன்னு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் சென்னையோட ஸ்குவாடே ஒரு காசுக்கே ஆக மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சே போச்சு. அப்பவுமே நினச்சேன் நம்ம ஐபிஎல்ல இந்த வருஷம் சென்னை பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டேபிள் லாஸ்ட் இடத்த பிடிக்க போறாங்கன்னு அப்பவுமே நினச்சேன். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. ஸ்குவாடாக எடுத்திருக்காங்க. ஸ்குவாடே முதல்ல சரியே இல்லைங்க. எல்லாருமே அஸ்வினாக்கு வந்து ஃபயர் விட்டாங்க, ராகுல் திருப்பதிக்கெலாம் ஃபயர் விட்டாங்க, தீபக் கூடக்கெல்லாம் ஃபயர் விட்டாங்க, ஸ்பின்னர் ஓவரெல்லாம் போட்டு பொழந்து எடுத்துருவாங்க அப்படின்னு. நீங்களாம் பார்த்தீங்கன்னா போட்டு திணறு திணற போட்டு திணறி எடுத்துக்காங்க. சரி, இதெல்லாம் நமக்கு வந்து திருப்பி பிரச்சனையே இல்லை. நம்ம தலை தோனி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெற்றி வந்து நமக்கு வாங்கி தந்திருக்காரு. இந்த தோனிலாம் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக இல்லை. இந்த வருஷம் ஐபிஎல் நமக்கு வந்து சரியாக அமையலைங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த தோல்வியை பார்த்து நம்ம சிஎஸ்கே ஒன்றும் மொக்க டீமும் கிடையாது, அப்படி ஒன்றும் கிடையாது. இந்த வருஷம் நமக்கு அமையலை. வருஷம் வருஷம் நம்ம பிளே ஆஃப்ல இருப்போம், ஃபைனலில் இருப்போம். இந்த வருஷம் நமக்கு அமையலை, அவ்வளோதான், விடுங்க. அடுத்த வருஷம் ஐபிஎல்ல பார்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் பார்த்தீங்கன்னா மேட்ச் இருக்குது. ஒருவேளை ஜெயிச்சு கூட நம்ம வரலாம்.